வணக்கம். இன்றைக்கு சுவையான ஒரு பான் ஈஸியாகவே வீட்டில் எப்படி செய்கிறேன்னு தான் செய்து காட்ட போகிறேன். நார்மலாக வந்து நான் இருக்கிற நாட்டில் பான் தான் கூடுதலாக எல்லா டைமும் சாப்பிட்றது. வந்து மதிய உணவை தவிர மற்றும்படி பான் தான் கூடிய டைம் சாப்பிட்றது. இப்போ இந்த பான் ஈஸியாக அப்படி வீட்டில் செய்கிறேன்னு உங்களுக்கு காட்டித்தர போகிறேன். இதுக்கு முதல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு வர்றீங்களா இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் எனக்கும் உதவியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபியை எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு 2 கப் பால் எடுத்திருக்கிறேன். 2 டீஸ்பூன் ஈஸ்ட் எடுத்திருக்கிறேன். 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் எடுத்துக்கிறேன். 1 டீஸ்பூன் சீனி எடுத்துக்கிறேன். அதோட கொஞ்சம் உப்பு. பாருங்கள், இதெல்லாம் போட்டோன்னே கலக்காமலே அது தண்டை பாட்டில் நுரை எழும்பி வருது பாருங்கோ. ஏன்னு சொன்னால் நாங்கள் இதுக்குள்ள ஈஸ்ட்டும் போட்டு பேக்கிங் பவுடரும் போட்டிருக்கிறோம். அதோட அரை கப் வந்து சமையலுக்கு பாவிக்கிற எண்ணெய் பாவிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து விடுவோம். அதோட 3 கப் மா எடுத்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் வடிவாதால் மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ பாருங்கோ, இது வந்து இன்னும் ஒரு அரை கப் மா போட்டேன் நான் இதுக்கு. ஏன்னு சொன்னால் கொஞ்சம் தண்ணி தன்மை கூட இருந்ததால். இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் வடிவாக மிக்ஸ் பண்ணி இப்படியே வச்சு விடுவோம். இவ்வளவுதான். இப்போ நாங்கள் இதுக்கு மேலே ஒன்றும் மிக்ஸ் பண்ண போகிறது இல்லை. இப்போ ஒரு மணித்தியாலம் நல்ல வெக்கையான இடத்துல வையுங்கோ. இப்போ ஒரு மணித்தியாலம் கழித்து இப்படி வந்துட்டுது. இப்போ பாருங்கோ, இதை வந்து ஒரு கிச்சன் டேபிளில் போட்டு வடிவாக கொஞ்சம் பிணைஞ்சு எடுப்போம் மறுபடியும்.
2 டீஸ்பூன் பட்டர் எடுத்துக்கிறேன். நாங்கள் இதுக்கு ஆல்ரெடி எண்ணெய் நிறைய விட்டுருக்குறோம். ஸோ ஏகன்ட்லி பெருசாக தேவையில்லை உண்மையிலேயே. ஆனால் இது வந்து பட்டர் எப்போவுமே வந்து கொஞ்சம் கூட டேஸ்ட்டும் அதே நேரத்தில் சாஃப்ட்னஸும் தரும். அதுக்காக நான் இதை போடுறேன். இப்போ நீங்கள் போடும்போது பாருங்கள், உங்களுக்கு கையில் ஒட்டுற தன்மை இருக்குது நிறைய. அப்போ வந்து நீங்கள் மாவை தூவி தூவித்தான் நீங்கள் இதை வடிவாக பிணையணும். இந்த பட்டர் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி வடிவாக பிணைஞ்சு எடுக்கணும். இதோட வந்து 1 கப் ஓட்ஸ் போடுறேன். இது வந்து நல்ல சத்தானது. நாங்கள் வந்து நார்மலாகவே வெள்ளை மாவில் பான் செய்யும்போது இப்படி கொஞ்சம் இதுகளையும் கலந்தோம்னு சொன்னால் இதுக்கு வந்து கொஞ்சமாவது சத்துகள் இருக்கும். பாருங்கள், இதையும் நல்லா வடிவாக மிக்ஸ் பண்ணுறேன், ஒன்று ஒன்று கலக்கிற மாதிரி. பான் வந்து பல விதமாக செய்வினம். பான் பனீஸ் இப்போ இது வந்து அதில் ஒரு விதம். இன்னும் நிறைய விதங்கள் போக போக வரப்போகும் வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டித்தரேன். இப்போ பாருங்கள், கைகளால் எடுக்கும்போது எங்களுக்கு அதில் இன்னும் ஒட்டுற தன்மை கூடும். அதனால தான் இப்படி ஒன்று வலிக்கிறத வச்சு நீங்கள் வலிச்சு விட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், எந்தெந்த இடங்களெல்லாம் ஒட்டுதோ அந்தந்த இடங்களெல்லாம் கொஞ்சம் மாக்கள் தூவுவோம். தூவி தூவி இதை இப்படி பிரட்ட வேண்டியதான. ஏனென்றால் நாங்கள் இப்போ இதுக்கு வந்து பட்டர் போட்டபடியாக அந்த ஒட்டுற தன்மை இருக்குது இப்போதைக்கு. இப்போ மா போட்டு வடிவாக அதை ஒரு லெவலுக்கு கொண்டு வருவோம். மா வந்து எவ்வளோ போடுறான்னு கேட்டால் அதில் இது இல்லை. நீங்கள் வந்து உங்களோட மாவுன்ற பதத்தை பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த மா பதம் எப்படி வந்துட்டுதுன்னு சொல்லி. இந்த பதம் எனக்கு ஓகே. ஆனால் அந்த உங்களோட ஒட்டுற பதத்தை வச்சு தான் நீங்கள் பார்த்து போடுங்க மாவை தேவையான அளவு. கட்டாயம் முக்கியம், கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, அப்போ தான் உங்களுக்கு ஓவர் ஆகாது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் நாங்கள் தேவையான அளவுக்கு போட்டுக்கொள்ளலாம். இப்போ பாருங்க, கைகளாலேயே நான் மாவை அதை எந்த அளவு தேவைக்கேற்ற மாதிரி அதை எடுத்துக்கொள்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு நீட்டு தட்டில் தான் பான் தட்டில் வைக்க போகிறேன். கொஞ்சம் பெரிய நீட்டு தட்டு, இப்படி ஒரு தட்டில் லைட்டாக வந்து இதுக்கு பட்டர் பூசி போட்டு இதை அப்படியே வைக்க போகிறேன். நீங்கள் இதே அளவு உங்களுக்கு வந்து தட்டு வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்தால் இந்த பான் நீங்கள் ரெண்டாக்கி வைக்கலாம் இந்த அளவை. இப்போ பாருங்க, வடிவா எல்லா இடம் பட்டர் பூசியாச்சு.
அதோட லைட்டாக கொஞ்சம் மாத்தூவுறேன். அது வந்து எங்களுக்கு எடுக்கவும் ஈஸியாக இருக்கும். இதை வடிவாக ஒரு துணி போட்டு திருப்பியும் ஒரு மணித்தியாலம் வெக்கையான இடத்துல வச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள் எப்படி நல்ல ஃப்ளஃபியாகி வந்திருக்குன்னு சொல்லி ஒரு பிளேட் வச்சு இதை வடிவாக கீறி விடுறேன். அதே நேரத்தில் நான் ஓவனை போட்டு விட்டுருக்கிறேன் சூடாகிறதுக்கு. அது ஃப்ரீ ஹீட் ஆனால் தான் பான் வைக்க எங்களுக்கு டக்குண்டு அந்த பக்குவத்தில் வரும். இதுக்கு மேலால் மறுபடியும் கொஞ்சம் மாற்றுவுறேன். ஃப்ரீ ஹீட் பண்ண பிறகு 220 டிகிரியில் 25 நிமிஷம் பேக் பண்ணி எடுக்க வேண்டியதான். பாருங்க, உங்களோட அட்டகாசமான பான் ரெடி ஆயிட்டுது. ஒரு தட்டு ஓவன் ஒரு மாதிரி இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி வைத்து பார்த்து எடுத்துக்கொள்ளுங்கோ. இப்போ பாருங்கள், உங்களோட சுவையான சூப்பரான அட்டகாசமான பான் ரெடி ஆயிட்டு. கண்டிப்பாக இதை எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருந்தான்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இப்போ 20 நிமிஷம் இதை ஆற விடுறேன். ஆற விட்ட பிறகு தான் நாங்கள் வெட்டும்போது அது ஒட்டாமல் வரும். சூட்டோட வெட்டினா உருண்டு உருண்டு ஒட்டுற தன்மையாக வரும். இப்போ பாருங்க, நான் இந்த பானை ரெண்டு பக்கத்தாலையும் லைட்டாக இப்படி கிளப்பி விட்டால் தான் எடுக்க ஈஸியாக இருக்கும். ஸோ ரெண்டு பக்கத்தாலையும் இப்படி தாண்டி போட்டு அதை அப்படியே கவிட்டு பலகையில் வச்சு கொட்டுறேன். பாருங்கள், இந்த பக்கத்தாலையும் கொஞ்சம் லைட்டாக ஏறி இருக்குது. ஸோ இதையும் வந்து நாங்கள் வடிவாக லூஸாக எடுத்து விட்டுட்டு இப்போ அப்படியே பலகையில் எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வருது பாருங்கள். இப்போ பாருங்கள், எதுக்கு நான் மா போட்டேன் தெரியுதா? அது அப்படியே தண்டை பாட்டில் விழுகுது. நீங்கள் பேக்கிங் பேப்பரும் வைக்கலாம், ஆனால் இது வந்து ஈஸியான மெத்தட். பாருங்கள், இவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு இந்த பான். இது நல்லா முருவை வச்சு மடுக்கலாம், இல்லை இப்படி சாஃப்டாக இதாக இதோட எடுக்கலாம். இதே பக்குவத்தில் வர்றதாக இருந்தால் நான் சொன்ன மாதிரி 220 டிகிரியில் விட்டு 25 நிமிஷம் பேக் பண்ணிவிடுங்கோ. ஒவ்வொன்று மாறுபடும் போது பார்த்துக்கொள்ளுங்கோ. ஸோ எங்களோட சூப்பரான பான் ரெடி ஆகிட்டு கண்டிப்பாக வீட்டில் செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு எப்படி இருந்தாண்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு அட்டகாசமான புது வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் என்ற வீடியோவை பொறுமையாக இருந்து பார்த்ததுக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.